நான் எடப்பாடியை 15% தள்ளிடலான்னு நினச்சேன். அவர் நம்ம கணக்கை மீறி தள்ளிடுவானோங்கிற அச்சத்தில் அண்ணாமலை, ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் ஒரு மார்க்கமாக போயிட்டுருக்கானுங்க. நம்ம ஏற்கனவே 1/3 இடத்துல 3வது போயிட்டோம். கன்னியாகுமரியில் 4வது, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, இப்படி தென் சென்னை, கோயம்புத்தூர், நீலகிரி, வெள்ளூர்னு நிறைய இடத்துல 3வது போயிட்டோம். நிறைய இடத்துல டெபாசிட்டும் காலி ஆகிட்டு. அப்போ சூழ்நிலையில் 26ல் அடுத்தால அண்ணாமலை ஒரு பெரிய அணி அமைச்சு அதில் ஒரு 8, 18, 18, 3ன்னு 30% பலத்தை ஒரு அணி அமைச்சு அது 35ஆக போகும் அல்லது 25ஆக போகலாம். நம்ம 20 வச்சுக்கிட்டு 25க்கு மேலே நம்ம போயிட முடியாது, 15 ஆட்டும் போயிடுவோம். அவன் சொன்ன மாதிரி நம்மளை 15ல் தள்ளிடுவானோன்னு அவர் முபாரக் தவிர யாரும் இல்லாத சூழ்நிலையில் பாஜக கூட்டணிக்கு வந்தாப்புல. வரும்போது எல்லாரும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, கிராமத்தில் வரும்போது ஒரு வரவேற்புகளை அதை கொடுக்கத்தானே செய்வாங்க. அந்த வரவேற்பை கொடுத்து கொஞ்சம் வரட்டு ஆசுவாசப்படட்டுன்னு ஆசுவாசப்பட விட்டு கூட்டணி ஆட்சின்னு அடிச்சிட்டாரு அமித்ஷா.